Jesus loved me with everlasting love.
எல்லாருக்கும் பிரைஸ் லார்ட். இந்த நாள் நம்ம தியானிக்க போகிற தேவ வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, Psalms 46 chapter 1, சங்கீதம் 46ஆம் அதிகாரம் 1வது வசனம். இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குதுங்கன்னா, தேவன் அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையும் இருக்கிறார் அப்படிங்கிறதுங்க. God is a refuge and strength, a very present help in trouble அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. அப்போ தேவன் வந்து அவர் தான் நம்மளுக்கு அடைக்கலமும் பலனுமாக இருக்கிறாரு இங்கே சொல்லப்பட்டிருக்குதுங்க. அப்போ யாருக்கு அவர் அடைக்கலமும் பலனாக இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவர் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரில் நிலையாக நிற்கிறாங்களோ, அவருக்குள்ளே ரூட்டட் ஆகிக்கிறாங்களோ, அவங்களுக்கு தாங்க இந்த வசனம். அவங்க தான் இந்த காரியங்கள் அனுபவிக்க முடியும். தேவனே வந்து அவங்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறது அவங்க லைவாக அவங்க வாழ்க்கையில் பார்க்க முடியுங்க. பலனாக இருக்கிறதையும் பார்க்க முடியும். ஒரு ஆபத்து காலத்தில் வந்து அனுகூலமான துணை, ப்ரெசன்ட் ஹெல்ப்பு, அதெல்லாம் வந்து உணர முடியும். அப்போ வந்து விசுவாசத்தில் நம்ம ஊறி இருக்கும் போது தான் இந்த காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்து செயல்படுங்க. ஏன்னா பல மனுஷருடைய எண்ணங்கள் வந்து பணத்து மேலே, மனுஷர் மேலே, இல்லை யாராச்சும் ஏதாச்சும் செய்வாங்களா, இல்லை வேறு பொருட்கள் மேலே ஒரு ஆபத்துன்னு வரும்போது எங்கெங்கேயோ தேடுவாங்க. கடைசியாக எல்லாம் கைவிட்ட பிறகு தேவன்கிட்ட வருவாங்க. ஆனால் தேவனுக்குள்ளே உறுதியாக விசுவாசத்தில் வேர் ஊன்றி நிற்கிறவன் வந்து அவனுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே எப்போவுமே தேவன் அடைக்கலமாக இருப்பார், அவனுக்கு பலனாக இருப்பார், ஆபத்து காலத்தில் அனுகூல துணையாக இருப்பார். அதுக்கு அடையாளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கவலையாக பட மாட்டாங்க. விசுவாசிக்கிறவன் பதறான்ன்ற மாதிரி. அப்போ விசுவாசிக்கிறவன் வந்து கவலையாக பட மாட்டான். அவன் தெளிவாக தெரியும் தேவனே அடைக்கலமாக இருக்கிறாருன்ட்டு. அவன் தெளிவாக தெரிஞ்சு அந்த பிரச்சனை சூழ்நிலை கூட சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பான். கர்த்தர் அதே மாதிரி அவனுடைய காரியங்களை வாய்க்க செய்து அவன் விசுவாசத்தின்படியே கர்த்தர் அவனே அவனுக்கு தகப்பனாக இருந்து அற்புதமாக நடத்துவாருங்க. அப்போ நம்மளுக்குள்ள அந்த விசுவாசம் அதிகரிக்கணும்னு நம்ம கட்டாயம் நம்ம கர்த்தர்கிட்ட ஜெபிக்கணுங்க. ஆமென்.